பே பண்ணி சரி விட்ராவல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்ராவல் கொடுத்தா நீங்கள் வந்து உங்கள் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்லாபுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கிடையாது டேக்ஸ் அமௌண்ட்டு.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து fifty percentage tax amount discount அப்படின்னு சொன்னாங்க.
சரி.
கம்பெனி சைட்லேருந்து பே பண்ணுவோம், எங்கள் கம்பெனி சைட்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நீங்கள் பே பண்ணால் போதும் அப்படின்னாங்க.
முப்பத்தோரு லட்சத்துக்கு டாக்ஸ் பதினேழு லட்சம் கேட்குறானா?
முப்பத்தோரு லட்சத்துக்கு டாக்ஸ் பதினேழு லட்சம் கேட்குறானா?
அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி அந்த கிரெடிட் ஸ்கோரு அந்த இது எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு லட்ச ரூபாய் கிட்ட போகுது.
ஓகே, உங்க அக்கௌண்ட்ல வந்திருக்கிறது நாற்பத்தி மூணு லட்சம் இருக்கு. அதை வித்ட்ரால் பண்ணணும்னா டாக்ஸ் அமௌண்ட் அந்த அமௌண்ட் இந்த அமௌண்ட்னு பதினேழு லட்சம் ரூபாய் கேட்குறான்.
டேக்ஸ் அமௌண்ட்டு இந்த பதினேழு லட்ச ரூபாய் பே பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த ஸ்லாப்போட அனுப்பி விட்றான்.
சரி.
அனுப்பி விட்டு நான் அதுக்கப்புறம் அந்த அமௌண்ட்டு இது அரேஞ்ச் பண்ணி ரெடி பண்ணுறேன்.
ரெடி பண்றீங்க.
சரி.
அங்கே இங்கே கடன் வாங்கினேன், எங்கெல்லாம் வாங்க முடியுமோ எல்லா இடத்துலையும் வாங்கி இது வரைக்கும் ஒரு ரூபா கூட யாருக்கிட்டையும் கடன் வாங்கலை,
இது வரைக்கும் வாங்கினது இல்லை,
இது வரைக்கும் வாங்கினது இல்லை, இதுக்காக
வாங்கினதில்லை.
இதுக்காக வாங்குறீங்க.
வாங்குறீங்க.
இதுக்காக வாங்க வாங்கி எல்லாமே நம்பி தராங்க.
சரி.
நான் யாருக்கிட்டையும் வாங்கினதில்ல, எல்லாருக்குமே கொடுத்துருக்கு, கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்கேன் முன்னாடி.
சரி. ம்.
கொடுத்து ஹெல்ப் பண்ணதுனால ஒவ்வொருத்தரும் நம்பி தராங்க. கொடுத்து அந்த அமௌண்ட்டு எடுத்துகிட்டு போய் டெபாசிட் பண்ணுறேன். பண்ண உடனே மறுபடியும் இல்லை உங்களுக்கு வந்து அந்த ஸ்லாபே கிடையாது, உங்கள் உங்களுக்கு வந்து அந்த ஸ்லாப் கிடையாது, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கிடையாது,
ஓகே. ஃபிஃப்டி பர்சன்ட் offer
ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் கிடையாது.
offer கிடையாது, எங்கள் கம்பெனி சைட்லேருந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணல, நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டு பே பண்ணி தான் ஆகணும்.
கிடையாது. சரி. ம்.
அதை பே பண்ணதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க அந்த இது
ஓ சார், அந்த பதினேழு லட்சத்துல பாதி அமௌண்ட் நீங்க ரெடி பண்றீங்க.
ரெடி பண்ணி பே
பே பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு எலிஜிபிள் இல்லை, பேலன்ஸ்
பேலன்ஸ் அமௌண்ட்டையும்
பேலன்ஸ்
அமௌண்ட்டையும் நீங்க
நீங்க
பே பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
இந்த அமௌண்ட் எல்லாமே எட்டு லட்சம் அப்புறம் வந்து மூன்றரை லட்சம் எல்லாமே பேங்குக்கு போய் தான் நீங்க பே பண்ணீங்க.
ஆமாம், பேங்குக்கு போய் தான் நான் பே பண்ணியிருக்கேன். பேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் டெபாசிட் பண்ணுறேன். டெபாசிட் பண்ணது எல்லாமே என்கிட்டயே இருக்குது.
ஓகே.
ஒருத்தருக்கு வந்து பத்து லட்ச ரூபாய் ஒரே டைம் அனுப்பியிருக்கேன்.
ஓகே.
அந்த இதுக்காக எட்டு அறுபத்தி மூணு அனுப்பியிருக்கேன்.
ஓகே. எட்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் ரூபாய்.
எட்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் ரூபாய்.
ம் அறுபத்தி மூணாயிரம் ரூபாய்.